உண்மைக்குமே தன்னுடைய ஒரு ரோஜா செடியை நட்டு அந்த ரோஜா செடி வளர்றதை பார்த்து ரசிச்சு, வளர்ந்த அந்த செடியில ஒரு மொட்டு விட்டு அந்த மொட்டிலிருந்து ஒரு பூவை பூக்கும் போது அதை வளர்த்தவருக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ, இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய அருட்தந்தை பேசில் ஃபாதருக்கும் அதே உணர்வு இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். உண்மைக்குமே எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் அப்துல் கலாமை பிடிச்சவங்க இந்த பசங்க இருக்கீங்களா? கைத்தட்டுக்கு பாப்பா. அப்துல் கலாம் பிடிச்ச பசங்க இருக்கீங்களா? ஏன் அப்துல் கலாம் ஐயாவை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா, ஒரு காலத்துல இளைஞர்களை வந்து எல்லாரும் கரிச்சு கொட்டிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நாட்டுல குண்டு வைக்கிறது இளைஞன் தான், ஊர் உருப்படாம சுத்துறது இளைஞன் தான், குட்டிச்சோத்துல உட்கார்ந்து வீணா போறது இளைஞன் தானே. இளைஞர்களை திட்டிக் கொண்டிருக்க ஒரு சமூகம் இருந்த போது நாளைய இந்தியாவுடைய முதுகெலும்பே அந்த இளைஞர்கள் தான். இளைஞரை முதல்ல நம்பினது அப்துல் கலாம் ஐயா. அதனாலதான் இன்னைக்கும் இளைஞர்களுக்கு பிடித்தவராக இருக்கிறார். அதே போல பெருமை வாய்ந்த லொயோலா கல்லூரி, இயேசு சபை கல்லூரியில எங்க ஃபாதர் நினைச்சிருந்தா தமிழ்நாட்டினுடைய உச்சபட்ச நட்சத்திரங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க முடியும். தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகளை இந்த மேடையில் உங்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் ஒரு தாய்க்கு எத்தனை பேர் புகழாரம் சூட்டினாலும் தன்னுடைய பிள்ளைக்கு ஈடான ஒரு அன்பு வராது என்ற உணர்வோடு அவர் வளர்த்த என்னை போன்ற ஒரு மாணவனே இந்த இடத்துல நிக்க வச்சு வாழ்த்தி இருப்பது உண்மையிலே மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். நான் மட்டுமே பேசிட்டு இருக்க போறதில்ல. எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மக்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூடிய இளைஞர்களுக்கு வணக்கம். கேட்கலையே, கொஞ்சம் காதை அடைச்சுக்கிச்சு, கொஞ்சம் சத்தமா. ஆ, கடைசியில் உள்ளதெல்லாம் வந்துருச்சு. நம்ம எப்பவுமே வந்து மேடையில பேசுறவங்கள ஒரு அந்நியமா பார்த்து பார்த்து தான் முடிஞ்ச உடனே என்னோட கருத்துக்கள்லாம் தாண்டி போயிடும். நம்ம கூட இருக்க ஆள் நினைச்சு பாருங்களேன், அந்த கருத்துக்கள் காலமெல்லாம் நம்மோடு பயணிக்கிற ஒரு வலிமையை கொடுக்கும். இந்த வணக்கம்னு சொல்றோம் இல்லையா, தமிழர்களுக்கே உரிய பண்பாடு வணக்கம் சொல்றது. இன்னைக்கு நம்ம பேசுறோம் சார், ஆண்களும் பெண்களும் சமம், உலகத்துல யாருமே வந்து உயர்வு தாழ்வு இல்லை, எல்லாரும் சமம் அப்படின்னு. ஆனா அந்த வணக்கத்தில் இருக்கக்கூடிய வலிமை என்ன தெரியுமா? வலது கை வந்து உணவு சோறு சாப்பிடுதான், அதனால இது உயர்ந்த கையா. இடது கை வந்து துப்புரவு செய்தான், அதனால இது கொஞ்சம் தாழ்ந்த கையா. கைகளில் கூட உயர்ந்த கை தாழ்ந்த கைன்னு இருக்கக்கூடிய நிலையை தமிழ் மரபு ஒன்றுதான் வணக்கம்னு சமமாக இந்த மண்ணில் வைத்து காட்டியிருக்கிறது என்று சொன்னால் அந்த பெருமை நம்முடைய பண்பாட்டிற்கு உண்டு. அந்த வணக்கத்தோடு இந்த நிகழ்வை துவங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பனுக்கு பாடம் சொல்லி தந்தா அது சாமிமலை பிள்ளைங்க, அப்பனுக்கு பாடம் சொல்லி தந்தால் அது சுவாமிமலை பிள்ளைகள். ஆகாக ஆகாய கங்கையில நீரில் மூழ்கி குளித்தால் அது கொல்லிமலை பிள்ளைங்கள்.
முல்லைக்கு தேர் கொடுத்தால் அது பரம்புமறை பிள்ளைகள், பக்தியோடு இருந்தால் அது சிவன்மலை பிள்ளைகள், மக்களுக்கு உதவணும்னு நல்ல சக்தியோடு இருந்தால் அதுதான் திருவண்ணாமலை பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய மனிதத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய பகுதி இந்த பகுதி.